வணக்கம். அன்னையின் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியின் 31வது பாடல். இந்த பாடல் படிக்கிறதுனால நம்ம மறுமையிலும் இன்பமாக வாழலாம். அதுக்காக இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். உமையும் உமை ஒரு பாகமும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. இந்த பாடலோட விளக்கம். அபிராமி தேவியே, நீயும் உன்னை ஒரு பாகமுமாய் உடைய எம்பிரானான சிவபெருமான் ஆண் பாதி பெண் பாதி என்ற நிலையில் காட்சியளித்ததோடு என்னை உங்களுக்கு தொண்டு செய்யவும் வைத்தாய். இந்த மாதிரி யாருக்கு செய்வ? எனக்கு எவ்வளோ நீ அருள் புரிஞ்சிருக்க. ஆகவே எனக்கென்று இனி சிந்திப்பதற்கு ஒரு தெய்வமும் இல்லை, என்னை ஈண்டெடுக்க ஒரு தாயும் இல்லை. மூங்கில் போன்ற தோளுடைய பெண்ணின் மேல் வைத்த ஆசையும் இல்லாமல் ஒளிந்தது. எனக்கு எந்த ஆசையும் இல்லை. உனக்கும் உன்னோட எம்பிரானுக்கும் தொண்டு செய்வதை தவிர்த்து எனக்கு வேற வேலையே இல்லைன்னு சொல்லி அபிராமி பட்டர் வேண்டி முடிக்கிறார். நன்றி.